வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group four எக்ஸாமுக்கு இது வரைக்கும் நீங்க படிக்கலையா? வீட்டில இருந்து தான் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னில இருந்து நீங்க படிக்க Start பண்ணாலும் எளிமையா நூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள் வாங்குறதுக்கு நம்ம டெய்லியும் நோட்ஸ் கொடுக்க Start பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். முத நாள் அப்படின்றதால ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு நாளைக்கு கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல டைப் ஒன்ல கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கணக்குகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல பகுதி ஒன்று கொடுத்துருக்கேன். அதாவது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தை ரெண்டா பிரிச்சாச்சு. ரெண்டு பகுதியா பிரிச்சாவே போதும், வேற எதுவும் படிக்க வேண்டாம். அதுல பகுதி ஒண்ணு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதையே சேர்த்து மொத்தமா ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் ரெண்டு நாளைக்கு. சரி சார், இப்போ இந்த தலைப்புகள் நான் படிக்கிறது மூலமா வரக்கூடிய Group four எக்ஸாம்ல எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆதாரமே இதில் இணைச்சிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு கேள்விகள் கன்ஃபார்மா வந்துடும் அப்படின்னு சொல்லிடலாம். பத்தாதே இன்னும் அதிகமாக கொடுக்கணுமே நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்போம். ஸ்டார்டிங்லேயே நிறைய கொடுத்தா சோர்வடைஞ்சிருவோம். அதனால சிறுக சிறுக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். இதில் என்னென்ன இருக்குதுன்னு ஓவர் வியூ மட்டும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாப்பிக்கில் டைப் ஒன்று ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. இதில் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குதுங்க. அதுக்கு ஆதாரமே பாருங்களேன். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group four எக்ஸாமில் இந்த டைப்பில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எல்லாமே எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group four எக்ஸாமில் ரெண்டு கணக்குகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group four எக்ஸாமில் இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கணக்குகள் கொடுத்துருக்கேன். ரெண்டு நாளில் இதை நான் ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்துருவேன். அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் sixth new book. Sixth new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். கலைச்சொற்கள்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் பத்து கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இயல் வைஸாவே கொடுத்துட்டேங்க. சரிங்களா? இந்த இயல் வைஸாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் பிராக்கெட்டில் இது என்ன தலைப்புக்கு ரிலேட்டடாக இருக்கு, ஏன்னா நம்ம சிலபஸ்ல வந்து கல்வி, புவியியல் அப்படிலாம் கொடுத்துருக்காங்களே, சட்டம்லாம். இதை பாருங்க, இது புவியியலுக்கு ரிலேட்டடா, இது தகவல் தொழில்நுட்பத்துக்கு ரிலேட்டடா இருக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதுவும் இயல் வைஸாக கொடுக்கும்போது ஏதாவது தவறுனா கூட நீங்கள் புத்தகத்தில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது எளிய மொழிபெயர்ப்பில் அஞ்சு கேள்விகள் கேட்போன்னு நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில், இயல் மூணுல, இயல் ஆறில் இருக்குதுங்க. ஸோ கரன்சினா என்ன, பேங்க்னா என்ன, செக்னா என்ன அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது, கடினமான தலைப்பும் கூட, சொல் பொருள். சொல் பொருள் உங்களுக்கு தெரியும், கன்ஃபார்மாக ஒரு க கொஷின் கேட்பாங்க இல்லையா? ஸோ இதையும் நான் என்ன பண்ணிட்டேன், இயல் வைஸாகவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? கிட கிடன்னு படிச்சிடலாம். இவ்வளோதான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா. ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இன்னும் முக்கியமானது பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. ஒன்னுல இருந்து ரெண்டு கேள்விகள் இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுகன்னு தனித்தனியாக கொடுத்ததால கண்டிப்பாக ரெண்டு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, இந்த பிரித்து எழுதுக சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் தான் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நைன்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் அவ்வளவா இல்லை. சரிங்களா? ஸோ இருக்கு, பட் அவ்வளவா இல்லை. இதில் தான் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால கண்டிப்பாக சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளவே பிரித்து எழுதுக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சிக்ஸ்த்து புக்குன்னும் போது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அதில் இயல் வைஸாக கொடுத்துருக்கேன், அழகாக படிச்சுக்கலாம். ஆன்சரை வந்து போல்டு பண்ணி கொடுத்துருக்கேங்க. ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தா எதிர்சொல். எதிர்சொல் வந்து சிலபஸில் இருக்குது, சிக்ஸ்த்து புக்கில் அவ்வளவா இல்லை. சரிங்களா? கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் கொடுத்துட்டேன். ரைட்டு, அவ்வளோதாங்க. ஸோ இப்போ இது முடிஞ்சிருச்சா? இதுக்கு அடுத்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற தலைப்புகள் நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? சிக்ஸ்த்து புக்கை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இதான் கொஞ்சம் கஷ்டம், அது கொஞ்சம் ஈஸி. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்ததா இப்போ ஜிகேக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மூணாவது டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் வேலு நாச்சியார் அப்படின்னு. ஆக்சுவலி இந்த வேலு நாச்சியார் வந்து தமிழ்லயே இருக்குது, யூனிட் செவன்ல கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து ஜிஎஸ்லயும் வருது. ஸோ டூ இன் ஒன், நீங்க வேலு நாச்சியார் படிச்சிட்டீங்கன்னா ஒன்று தமிழ்லையோ அல்லது ஜிஎஸ்லயோ கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால இதை முதல்ல நம்ம படிச்சு முடிச்சிடலாம். நான் புக்கே கட் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் நோட்ஸை விட புக்கை நான் படிச்சுக்கிறேன் போயா அப்படின்னுவாங்க தான் நான் புக்கு கொடுத்துருக்கேன். மேபி இல்லை சார் இதில் ஒன்லைனர் மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குன்னா சொல்லுங்க. அடுத்தடுத்த நோட்ஸை நம்ம அதை ஒன்லைனராக மாற்றிடலாம். சரிங்களா? ஷார்ட் நோட்ஸாக மாற்றிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் சாரி பழைய தமிழ் புத்தகத்தில் இயல் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தின் இந்திய விடுதலை போரில் தமிழ் பெண்களின் பங்கு. ஸோ பெண்களின் பங்கு தானே வருது. இதுலேயும் பாருங்க வேலுநாச்சியார் வராங்களா, அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அம்மாள் வராங்க, அம்புஜ அம்மாள் வராங்க. இவங்களை பற்றிலாம் ஒரு ரெண்டு லைன் தான் கொஸ்டினே, சரிங்களா? இவ்வளோ நல்லா படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒரு முறை படிச்சிருங்க, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா அதுக்கான புக் பேக் இருக்கா. அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்னு இருப்பாங்க. ஸோ தில்லையடி வெள்ளியம்மை ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர்ல பொது தமிழ்லேயே தில்லையடி வெள்ளியம்மை இருந்தாங்க. அதுல இருந்து ரெகுலராக கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. தில்லையடி வெள்ளியம்மை, ராணி மங்கம்மாலாம் ரெகுலராக கேள்விகள் இருக்கும், சரிங்களா? பட் இப்போ வந்து தமிழ்ல இந்த தலைப்பை நீக்கிட்டாங்க. ஸோ அதனால ஜிஎஸ்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் இதை படிச்சிருப்பீங்க, சும்மா ஒரு முறை படிச்சுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் அஞ்சுல வந்து கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என்னப்பா விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு தானே, இது என்ன கல்வியில் சிறந்த பெண்கள் எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல முக்கியமா இங்க பாருங்களேன் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்களா, இதுல யார் இருக்காங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் இருக்காங்க. ஸோ இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்ததா இது பாருங்க, மூலூர் ராமாமிர்தம் அம்மையார் இருக்காங்க. ஸோ இவங்களை பத்தி டேட்டா கண்டிப்பா நமக்கு தேவை. ஒரு கிளாஸ் இதையே படிச்சுட்டா ஈஸியா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இதை அப்படியே இந்த யூனிட்டை கொடுத்துட்டேன், சரிங்களா? ரைட்டு, கொஞ்சம் வேகமாக தள்ளிட்டேன். அதுக்கு அடுத்தது பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அலகு ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்களேன் வேலு நாச்சியார் வருவாங்க. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்களா, ஸோ வேலு நாச்சியார் வராங்க. இதை தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன் வேலு நாச்சியார் ரொம்ப முக்கியம், ஒன்று தமிழ்லையோ அல்லது ஜிஎஸ்லையோ கேட்பாங்கன்னு இல்லையா? ஸோ இங்கே இருக்காங்க, சரிங்களா? ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்தில் இயல் ஒன்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ருக் ருக்குமணி லட்சுமிபதி ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு பேராகிராஃப் தான் இருப்பாங்க. இதை படிச்சுங்க. இதுலேயும் குரூப் டூ எக்ஸாமில் கொஷின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? நான் அந்த கொஷின்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்தில் அலகு பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்கன்னு கேட்டாங்க பாருங்களேன், முத்துலட்சுமி அம்மையார். ஸோ இப்போ தமிழ்லையும் முத்துலட்சுமி அம்மையார் இருந்தாங்க, அந்த ஒரு பேராகிராஃபும் கொடுத்துட்டேன். இங்கேயும் இருக்காங்க. இதை அப்படியே ஒருங்கிணைச்சு படிச்சிட்டிங்கன்னா அழகாக நம்மளை தாண்டி கொஷின் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, கரெக்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலயே பாருங்களேன் யார் வராங்க அப்படின்னு கேட்டால் பெண்கள் இயக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பெண்கள் இயக்கத்தில் வந்து அழகாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா இதில் மூலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் இருக்காங்க புது புக்கில். ஸோ நைன்த்து புது புக்லேயும் இருக்காங்க, டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்லேயும் இருக்காங்க, சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நான் தனித்தனியாக பிரித்து எந்த ஏரியாவோ அந்த ஏரியா மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். இது அழகாக படிச்சுக்கிட்டாவே போதும், நமக்கு ஒரு கொஷின் கன்ஃபார்ம். அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு கொஷின் கன்ஃபார்ம்னு சொல்கிறீங்க, நம்பர் மாதிரியே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு தனி டேப் எடுத்துக்கிறேன். இதை பார்த்தீங்களா, இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group four exam எடுத்துக்கிட்டா நூத்தி எழுபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்களேன். பாத்தீங்கன்னா தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி. அடடி, ஸோ மூவலூர் ராமாமிர்தம் தானே? எஸ், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group four. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group four எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூத்தி பதினோராவது கொஸ்டினா. இதுக்கு முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் குரூப் த்ரீல கேட்ட கொஸ்டின்ஸ் இதெல்லாம் நான் வச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்ல கொடுக்குறேன். கொடுக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? சூப்பருங்க. ஸோ இப்போ இது ரெண்டு நாளைக்கு தான் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸி தான், ஒரு நாள்லயே முடிச்சிடலாம். பட் நாங்கள் வந்து இதுதான் முதல் நாள் இல்லையா, அதனால நான் ரெண்டாக கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி ஒரு வாரத்துக்கு நாலு அல்லது ஐந்து நோட்ஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏழு நாள் இல்லையா, அதில் நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின், ஒரு வாரம் நாலு வருதுன்னா அடுத்த வாரம் அஞ்சு வந்துடும். அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் கூடவே ட்ராவல் பண்ணால் ரொம்ப ஈஸியாகவே எல்லாத்துலேயும் ஃபுல் ஸ்கோர் வாங்கிடலாம். சரிங்களா? பிளான் புரியுதுங்களா? சூப்பர். இப்போ ரெண்டாம் தேதிக்குள்ளே இது படிச்சிருங்களா? மூணாம் தேதி டே டூக்கான நோட்ஸ் கொடுக்குறேன். அதில் இன்னும் நீங்கள் என்னென்ன கமாண்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுத்துடலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இதுக்கு நான் கொடுத்துட்டேன். இப்போ சிக்ஸ்த்து புக்கா பிரித்து எழுதுக எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சொல் பொருள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஆல்ரெடி நம்ம குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய கொஷின் கொடுக்குறோம். நூற்றி முப்பது கொஷின் ஒரு நாளைக்கு டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அதுல இருந்து இதை போட்டா நிறைய பேருக்கு குழப்பமாயிடும், இதை எழுதலாமா அதை எழுதலாமான்னு ரெண்டுமே எழுத மாட்டீங்க. அதனால பர்டிகுலரா இந்த டெஸ்ட் நான் அந்த தமிழ்ல இப்போ தமிழ் ஜிகேக்கெல்லாம் இப்போ நம்ம டே ஒன் கொடுத்துருக்கல, ஸோ இதுல இருக்கிற டாபிக் ரிலேட்டடா நான் டெஸ்ட் எழுதணும் சார் அப்படின்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆல்ரெடி ரெண்டு Telegram குரூப் இருக்கும். ஓகேவா? அந்த ரெண்டு Telegram குரூப் நம்மளுது தான். அதில் தான் ஆல்ரெடி நம்ம ஒன்பதாயிரத்தி நூறு கொஷின்ஸ் வந்து டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? புரியுதுங்களா? அதில் நான் இதை டிஸ் டிஸ்டர்ப் பண்ணல இந்த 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 டெஸ்ட்டை. அதுக்கு பதிலாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டால், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் Group four அப்படின்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? Group four அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், Telegram லிங்க். Group four அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Telegram குரூப் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிங்க. அதில் இந்த டாபிக் ரிலேட்டடாக சிக்ஸ்த் புக்கில் இருக்கிற பிரித்தி எதுக்கு டெஸ்ட்டு, அப்புறம் வந்து எதிர் சொல்லுக்கு, சொல் பொருளுக்கு, அதுக்கெல்லாம் டெஸ்ட் கொடுக்குறேன். ஆங்கில சொல்லுக்கு, நேரம் தமிழ் சொல்லுக்கு. புரியுதுங்களா? ஸோ வேணுன்றவங்க அந்த Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. இல்லை இதெல்லாம் ஆல்ரெடி நான் படித்து டெஸ்ட் எழுதிட்டேன், நான் அந்த டெஸ்ட்டே கண்டினியூ பண்ணிக்கிறேன், இது நான் கண்டினியூ பண்ணல அப்படின்றவங்க ஜாயின் பண்ண வேணாம். ஓகே, தெளிவாக நான் சொல்லிட்டேன்னா சூப்பருங்க. ரைட்டு. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். P D F இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம் அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அழகாக ரெண்டு நாளில் படிச்சுங்க. கண்டிப்பாக இதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஏன்னா ஒரே நாளில் படிச்செல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? நான் ரெண்டு நாளே கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிக்கலாம் போ போ. ஓகே ரைட்டுங்களா? உங்களுடைய மேலான கருத்துக்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குது, இன்னும் என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றத. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி படித்தா ஓகேன்ற மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இதெல்லாம் இந்த மாதிரி மாடிஃபை பண்ணால் எங்களுக்கு வெல்லாக இருக்கும் அப்படின்னா அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த நோட்ஸில் நம்ம மாற்றிடலாம். நமக்கு தேவை வரக்கூடிய Group four எக்ஸாமில் எந்த கோச்சிங் சென்டரும் போகாமல் ஈஸியாக வீட்டில இருந்தே படித்து நூற்றி எண்பதுக்கு மேலே வாங்கணும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.